ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் பெயராலும் அன்னை மரியாளுடைய பெயராலும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தினமொரு திருப்பாடல் வழியாக இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். தாய் திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் இருபத்தி ஆறை நாம் சிந்திக்கின்றோம். முதலாவதாக இந்த திருப்பாடல் இருபத்தி ஆறுடைய ஆசிரியர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் நூற்றி ஐம்பது உள்ளன. பல திருப்பாடல்களை பாடிய தாவீது அரசர்தான் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியராக இருக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் சற்று அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் நாம் இந்த திருப்பாடலை ஜெபிக்கின்ற அல்லது நாம் வாசிக்கின்ற சமயத்தில் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் நாம் ஐயம் கொள்ள தேவையில்லை. என்ன பின்னணி என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த திருப்பாடல் வழியாக தாவீது அரசர் கடவுள் முன்னிலையில் தாம் குற்றமற்றவர் என்பதை ஆண்டவரிடம் சொல்லுகின்றார். நாம் எல்லாருமே கேள்வி எழலாம் இப்பொழுது, எவ்வாறு கடவுளுக்கு முன்பாக தாவீது அரசர் குற்றமற்றவராக இல்லை என்று சொல்ல முடியும் என்று நாம் எண்ணலாம். அன்புக்குரியவர்களே, நாம் அவருடைய பழைய காலத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது தாவீது அரசருடைய இளமை பருவத்திற்கு நாம் செல்ல வேண்டும். நாம் எல்லாருக்கும் தெரியும், அவர் இளமை பருவத்திலே இஸ்ராயல் மக்களை பெலிஸ்தியர்கள் கொல்வதற்காக வருகின்ற சமயத்திலே அவர்களுடன் போராடுவதற்கு பயந்து கொள்கின்றார்கள். அவ்வாறு பயந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே இளைஞன் தாவீது பாருங்கள், ஆண்டவருடைய அருளாசின் வழியாக சிறிய கூழாங்கல்லை கொண்டு பெலிஸ்தியரான அந்த கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அளித்தார் என்று பார்க்கின்றோம். அந்த வகையிலே வெற்றியை கொண்டு வந்த தாவீது அரசரை அங்கு இருந்தவர்கள் இஸ்ராயல் மக்கள் எல்லாரும் போற்றி புகழ்கின்றார்கள். அவ்வாறு போற்றி புகழ்வது இந்த சவுல் அரசருக்கு பிடிக்கவில்லை. பொறாமை கொண்டார். நான் அரசனாக இருக்கின்ற சமயத்திலே என்னை மக்கள் புகழாமல் மாறாக இந்த இளைஞன் தாவீதை அனைவரும் போற்றி கொண்டாடுகிறார்களே, தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களே என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்தில் அவருக்கு பொறாமை ஏற்பட்டது. இந்த பொறாமையின் வெளிப்பாடாக இவன் இருந்தால்தானே நமக்கு வெற்றி இல்லாமல் போகும், ஆகவே இவனை எப்படியாவது நாம் கொன்றுவிட்டால் என்ன என்று சொல்லி தாவீது அரசரை கொல்வதற்காக வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார். இவ்வாறு அந்த வாய்ப்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாவீது அரசர் பல இடங்களுக்கு ஓடோடி செல்கின்றார் ஒளிந்து கொள்வதற்காக. இவ்வாறு ஒளிந்து கொள்கின்ற சமயத்தில்தான் ஆண்டவர் முன்னிலையில் நான் ஒன்றும் செய்யவில்லையே, நான் செய்யாத குற்றத்திற்காக, நான் ஒன்றும் செய்யாததற்காக சவுல் என்னை கொல்வதற்காக துடி துடித்து கொண்டிருக்கிறானே, ஆண்டவரே நான் உன் முன்னிலையில் குற்றமற்றவனாய் இருக்கின்றேன், என் கை சுத்தமானது என்று சொல்லி இந்த ஒரு பின்னணியை இந்த திருப்பாடல் இருபத்தி ஆறு நமக்கு வழங்குகின்றது.
அந்த வகையிலே திருப்பாடல் இருபத்தி ஆறு முதல் மூன்று வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தாவீது அரசர் கடவுளுக்கு முன்பாக தான் எப்படிப்பட்ட மனநிலை உள்ளவன் என்பதை அவர் சொல்லுகின்றார். கடவுள் முன்னிலையில் நான் உண்மையானவன், நான் பிரமாணிக்கமானவன், என் வாழ்விலே குற்றம் நான் புரியவில்லை என்று சொல்லி தனது வார்த்தைகளால் கடவுளிடம் அவர் எடுத்து இயம்புவதை பார்க்கின்றோம். ஆக கடவுள் முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருக்கிறேன், ஆகவே ஆண்டவரே இப்படி குற்றமில்லாத என்னுடைய உள்ளத்திற்குள்ளாக நீர் சென்று பாரும், என்னை ஆய்ந்து பாரும், நான் குற்றம் இல்லாதவன் என்பதை நீர் தெரிந்து கொள்வீர் என்று சொல்லி கடவுளே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கடவுளிடம் அவர் வேண்டுவதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு படி அவர் மேலே செல்கின்றார். நாம் நான்காவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தாவீது அரசர் இந்த உலகத்திலே பல்வேறு வகையான மக்கள்கள் வாழ்கின்றார்கள். நன்மை செய்பவர்கள் மட்டுமல்ல, பொய்யர், வஞ்சகர், தீயர், பொல்லார் போன்ற நான்கு வகையான நான்கு நிலையான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் பக்கத்தில் கூட, இப்படிப்பட்ட மக்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் கூட நான் அமராமல் நான் தூயவனாக மாசற்றவனாக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே ஆண்டவரே என்னை இப்படி கொலை செய்வதற்கு துடி துடித்து கொண்டிருக்கிறானே சவுல் என்று சொல்லி ஆண்டவரே என்னை காப்பாற்றும், நீரே என்னை காப்பாற்ற வேண்டும், நீரே என் கதி, நீரே என் நம்பிக்கை என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையின் வெளிப்பாடாக இந்த திருப்பாடல் இருபத்தி ஆறிலே அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். மேலும் பாருங்கள், எட்டாவது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே நீர் குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகிறேன், உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் ஆசிக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டவர் வசிக்கும், ஆண்டவர் தங்கக்கூடிய இல்லமாகிய தேவாலயத்திற்கு எல்லாரும் சென்று விடலாமா என்று கேட்டோம் என்று சொன்னால் இல்லை என்று சொல்லி, யாரும் பாவம் செய்யாத ஒருவரே, நல்ல மனம் கொண்டவர்களே தேவாலயத்திற்குள் சென்று தேவாலயத்திற்குள் இருக்கின்ற கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட தூய்மையான மனநிலையில் நான் இருக்கிறேன் ஆண்டவரே, இவ்வாறு தூயவனாக மாசற்றவனாக இருக்கின்ற என்னை உமது முன்னிலை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, சவுல் என்னை கொல்வதற்காக துடித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் அன்பு ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன், எனது நம்பிக்கையை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு கலங்கமான சூழ்நிலையில் என்னை காத்தருளும் என்று சொல்லி மன்றாடுகின்ற ஒரு அருமையான திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருபத்தி ஆறு இருக்கின்றது அன்புக்குரியவர்களே. ஆகவே ஒவ்வொரு முறையும் நாம் இந்த திருப்பாடலை தியானிக்கின்ற சமயத்திலே ஆண்டவர் நமக்காக இருக்கிறார். நாம் செய்யாத குற்றத்திற்காக அநீதியாக நாம் துன்பப்படுகின்ற சமயத்திலெல்லாம் இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஒரு உடனிருப்பை நமக்கு தருகின்ற, ஆறுதல் அளிக்கின்ற ஒரு சிந்தனையாக இந்த திருப்பாடல் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஜெபிப்போமா?
ஆண்டவரே, எங்களை இன்றைய நாளிலே வழி நடத்துகின்றவரே, பல நேரங்களிலே அநியாயமாக நாங்கள் செய்யாத குற்றங்களுக்காக நாங்கள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றோம் அல்லது நாங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அன்பாண்டவரே, இந்த நிர்கதியான நிலையிலே நாங்கள் நினைவில் கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் எங்களுக்காக இருக்கின்றார், ஆண்டவர் எங்களை அன்பு செய்கின்றார். நான் அவரது நம்பிக்கைக்குரியவனாக இருப்பேன், உண்மையுள்ளவனாக இருப்பேன், பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமக்கேற்ற ஊழியர்களாக தாவீதை போல வாழ எங்களுக்கு வரமருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.